ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே இது ஜெகநாத் நமஸ்கார். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பாப்பாவுக்கு நான் மெடிக்கல் கூட்டு போனது, அதுக்கப்புறம் வயலுக்கு மருந்து அடிச்சது, அந்த மாதிரி வீடியோ பார்க்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இந்த ஆடை பார்த்தீங்களா எவ்வளோ துள்ளி ஓடி விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கி எந்திரிச்சு அடுப்பு அடுப்பே இன்னும் பற்ற வைக்கல. இப்போ தான் நான் மூஞ்சி க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு எடுத்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எல்லாமே ஒரு கலந்த மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் வீடியோவில், இந்த இடத்துல நாங்கள் க்ளீன் பண்ணணும்னு க்ளீன் பண்ணவே இல்லை. இதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணோம். ஏன்னா மழை பெஞ்சு இப்போ தானே விட்டுருக்கு. விட்டதுக்கப்புறம் எல்லாமே பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாமனார் சொன்னார். எல்லாத்தையுமே இப்போ க்ளீன் பண்ண வேண்டியதான். இந்த கட் பண்ணி வச்ச மரம் கட் பண்ணி அவங்க எப்படி ஒரு ஒன்றரை மாதம் போல் ஆகுது. அவங்க இன்னுமே எடுத்துக்கிட்டே போகலை. எப்போ தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியல. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்சம் நமக்குமே ஃப்ரீயாக இருக்கும்ல. இந்த விறகு எல்லாமே கட் பண்ணி நம்ம காய வச்சுட்டு ஒரு இடத்துல எடுத்து வச்சா நமக்கும் கொஞ்சம் வேலை மிச்சம் மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எப்போ தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு எங்களுக்குமே தெரியல. ஓகே, இந்த இடத்த எல்லாமே இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நான் மட்டும் இல்லை, நானும் பக்கத்து வீட்டு பொண்ணு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாள். பாப்பா வந்து நான் மாம் மாமியார் தூக்கிட்டு போயிருக்காங்க கடைக்கு. மாமியார் கடைக்கு போயிருக்காங்க, தூக்கிட்டு போயிருக்காங்க பாப்பாவை. ஓகே, இது வந்து ஈவினிங் டைம் எடுக்கிற வீடியோ. பாப்பா வந்து காலையில் நல்லா இருந்தா ஒரு மூ ரெண்டு மணி போல் ரொம்ப ஜுரம் பாப்பாவுக்கு. பாப்பா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டல்லாகிடுச்சு. இப்போ பாப்பாவை நான் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கேன். நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க, நான் வீடியோ போட்டிருப்பேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியாம இருந்ததுனால தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா என்னை விட்டு யாருக்கிட்டையுமே போக மாட்றா, அழுதுகிட்டே இருந்தா. ஓகே, இப்போ நம்ம பாப்பாவை ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போகிறோம். வாங்க போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ இது வந்து நான் பஸ்ஸில் போ பஸ்ஸில் உட்காந்துட்ருக்கேன். பஸ்ஸில் போகல எடுத்த வீடியோ தான் இது பாருங்கள். இங்கேருந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். நம்ம வந்து இப்போ வந்து இறங்கிட்டு அந்த ஊர் பேர் வந்து ஜெயதான்னு சொல்லுவாங்க அந்த ஊர். இப்போ நம்ம இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு தான் நடந்து நம்ம போயிட்டுருக்கோமே. சரி வாங்க நடந்து போகலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மாடு, அந்த காளை மாடுன்னு சொல்லுவாங்களே. இந்த வந்து இந்த மாடு வந்து சிவன் சாமி மாடுன்னு சொல்லுவாங்களே. இந்த மாதிரி அது ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த முதுகு பின்னாடி ஒரு மாதிரி அதுக்கு வருமே, அந்த மாதிரி வந்தால் வெளியே பண்ணிவிடுவாங்க அந்த மாடை. அந்த மாடு அங்கே படுத்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம நடந்து போயிட்டு தான் இருக்கணும். சரி வாங்க இப்போ நம்ம நடந்து போகலாம். நாங்கள் மெடிக்கலுக்கு வந்துட்டோம். டாக்டர் பாப்பாவை செக் பண்ணி பார்த்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ஜுரம் ஜுரம் நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்க. எவ்வளோ டிகிரிக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டிகிரி ஜுரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எத்தனை மாதம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் எட்டு மாதம் பாப்பாவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு இன்ஜெக்ஷனா அப்படின்னு ஒன்று. ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம் இல்லை, பாப்பா அழுவாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா அந்த கம்பி இருந்துச்சுல பிடிச்சி நிற்கி நின்றுக்கிட்டு இருந்தாலே. அதுக்கப்புறமா நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோமே. இது மறுநாள் காலைல எடு மறுநாள் சாயங்காலம் எடுக்கிற வீடியோ இது. திங்கக்கிழமை சாரி திங்கக்கிழமை இல்லை, சனிக்கிழமை சாயங்காலமாக எடுக்கிற வீடியோ. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனது வந்து வெள்ளிக்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். பாப்பாவுக்கு உடம்பு சரியாம அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தேன்னு. இப்போ வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா நான் கூட்டுக்கிட்டு தான் போகிறோம். வயலுக்கு வந்து மருந்து அடிக்க போகிறோம். மாமியார் மட்டும் தனியாக போகிறாங்களா, மாமனார் வந்து ஒரு ஃபங்க்ஷன், கோவில் ஃபங்க்ஷனுக்காண்டி வெளியே போயிருக்காரு மாமனார். அதுக்காண்டி இப்போ நானும் மாமியார் பாப்பா மூணு பேர் தான் போகிறோம். பாப்பாவுக்கு இப்போ மெடிசன் கொடுத்துக்குறோம். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல பாப்பாவுக்கு ஜுரம், கொஞ்சம் சிரிக்கிறா, நல்லா இருக்கிறா. ஆனால் என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்றாளே, அழுதுகிட்டே இருக்கா. இங்கே பாருங்கள் பாப்பாவை. பாப்பா அதுக்கப்புறம் நான் தூக்கிட்டு தானே பாப்பாவை நான் போயிட்டுருக்கேன். சரி வாங்க போகலாம். மாமியார் முன்னாடியே போயிட்டாங்க, நாங்கள் இப்போ தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஓ கையில் பக்கெட்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். பக்கெட் வந்து அங்கே மருந்து அடிக்கணும்ல, அதுக்காண்டி ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம வந்து வயல்கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம வயலுக்கு. வயலுக்கு அப்புறம் வந்து மாமியார் தான் மருந்து அடிப்பாங்க. நான் வந்து பாப்பாவை வச்சுக்கிட்டு ரோட்டில் இருப்பேன். ஏன்னா அந்த யூரியா மூட்டை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். மாமனார் மாமியாரால் தனியாக தூக்கிட்டு போக முடியாதுல்ல. அதுக்காண்டி அவங்களுக்கு இறக்கி விடுறதுக்கு ஆள் வேணும், தூக்கி விடுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே கூட வந்தேன். இப்போ பாருங்கள், நாங்கள் வயலுக்கு வந்துட்டோம். மாமியார் மருந்து தான் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எடுக்குள்ளே சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு நாலு மணி போல் இருக்கும். பார்த்தீங்களா வெயில் கொஞ்சம் எப்படி அடிக்குதுன்னு. இப்போது இப் இந்த டைமில் வந்து சீக்கிரமாகவே இருட்டலாயிடும், ஏன்னா குளிர் டைமில். அதுக்கப்புறம் மாமியார் வந்து மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வயலில். நான் வந்து பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு ரோட் சைடில் பக்கத்து வீட்டு பொண்ணு கூட்டம், அவள் எங்கேயோ போயிட்டா, வேலை இருக்குது சித்தி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிட்டு போய் தான் நானுமே கொஞ்சம் வயலுக்குள்ளே இறங்கி மருந்து அடிச்சிருப்பேன். மாமியார் மட்டும் தான் மூணு வயலில் அடித்தாங்களே. போயிட்டு போயிட்டு தூக்கிட்டு வந்தாங்க யூரியாவை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மாமியார் பார்க்கல, ரொம்ப வெயிட்டாக இருக்கும். சைக்கிளும் நம்மக்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் தலையில தான் போய் தூக்கிட்டு வந்தாங்களே. பாருங்கள் எப்படி மருந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யூரியா மாமியார். அந்த சைடு மரம்லாம் அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் உட்காந்துட்டு தான் அப்புறம் பாப்பா அந்த வண்டிலாம் போணுச்சா, வண்டி தான் பாப்பா நிறையா வேடிக்கை பார்ப்பாளே. வண்டியை பார்த்தாலே அவள் சிரிக்க ஆரம்பிச்சிருவாளே. அதுக்கப்புறம் அந்த வண்டியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஊரில் திருவிழா நடக்குதுல்ல, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க, அந்த மாதிரி அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வண்டி வந்துச்சு, ஒரு மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு ரொம்ப சவுண்டாக வந்துச்சு. அதனால தான் இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ரொம்ப பாட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த பாட்டு ஸ்டாப் பண்ணவே இல்லை, அந்த அளவுக்கு பாட்டு போட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே. அவ்வளோ சவுண்டாக ரொம்ப துங்கு துங்கு துங்குன்னு சவுண்டு அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாப்பா வந்து உட்காரவே மாட்டேன்ட்டா. பாப்பா வந்து இடுப்பில் உட்காரவே மாட்டேன்றாள். இறங்கி இறங்கி ஒரு மாதிரி சறுக்கல் கீழே விழுவுறாளே, உட்காரவே மாட்றா. கீழே போகணும் கீழே போகணும் அழுதுகிட்டே இருந்தா, அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் மாமியார் என்னை கூப்பிட்டாங்க, அந்த சாக்கை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் வா அப்படின்னாங்க, யூரியா எடுத்துக்கிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ யூரியா எடுத்துகிட்டு அந்த சைடு தான் போக போகிறோம். இந்த சைடு கொஞ்சம் முள்ளாக இருக்கும், பாப்பாவை தூக்கிட்டு எப்படி போக போகிறோன்னு தெரில. சரி பார்க்கலாம், நம்ம போயிடலாம் எப்படியாவது கிராஸ் பண்ணி. மாமியார் சீக்கிரமாக வா வான்னு சொல்லி கூட்டிகிட்டே இருந்தாங்களே. அதுக்கப்புறம் போயிட்டு யூரியா விட்டு வந்து மாமியார்கிட்ட கொடுத்தா லாஸ்ட்டு முடிஞ்சிச்சு. ரெண்டு வயல் அடித்து முடிச்சிட்டாங்க, ஒரு வயல் தான் இருக்குது. யூரியா பத்தலை, சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நாளைக்கு வந்து அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது கொஞ்சமாக இருக்குல்ல, அந்த சாக்கையும் அந்த தண்ணியிலே க்ளீன் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக அடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி உங்களுக்குமே கொஞ்சம் வ நீங்கள் முன்னாடியே வயல் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கு உங்ககிட்டயுமே காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவை தூக்கிட்டு நான் இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு பனை மரம்லாம் நிறையா இருந்துச்சு. மாமியார் சொன்னாங்க அந்த சைடில் இருக்காது, பாம்பு வந்தாலும் வரும், நீ பாப்பாவை தூக்கிட்டு இந்த சைடு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் போயிட்டு அந்த சைடு போய் நின்றுட்டு இருந்தோம். இந்த சைடில் இங்கே வந்து நெல் போட்டிருந்தோம்ல, இது வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்த நெல். அது வந்து நெல் வந்து வந்துடுச்சு. அதை கட் பண்ணி வீட்டுக்குமே எடுத்துகிட்டு போயாச்சு. இன்னும் கொஞ்சமாக தான் இருக்குது. அந்த கொஞ்சமாக மாமியார் வந்து நாளைக்கு நாளான்னைக்குள்ளே கட் பண்ணிவிடுவாங்க. அந்த சைடுக்கு பார்த்தீங்களா கொஞ்சமாக அவ்வளோ மட்டும்தான் இருக்குது. கட் பண்ணி மாமியார் வந்து வீட்டில் அடித்து தனியாக எடுத்தும் வச்சுட்டாங்களே. அது வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களை ஷேர் பண்ணுறேன், எப்படி க்ளீன் பண்ணாங்க, எப்படி அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ பாப்பா சிரிப்பா பாருங்கள், க்யூட்டாக. பாப்பா வந்து இந்த மாதிரி வயல் காட்டிங்கெலாம் இப்போ ரொம்ப சிரிப்பாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாப்பா கயிற்றுல ஒரு தாயத்து பண்ணி நாங்கள் போட்டிருக்கோமே. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை தானே, எல்லாமே தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு மாதிரி நைட்டில் பாப்பா அலண்டுமே அழுக ஆரம்பிக்கிறாள். அதனால் மாமனார் வந்து ஒரு தாயத்து பண்ணி பாப்பாவுக்கு போட்டு விட்டார். அந்த தாயத்து வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், என்ன எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஒரு வழியாக யூரியாலாம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ டைம் வந்து கரெக்டாக பார்த்தா அஞ்சு மணி ஆயிடுச்சு. இங்கே அஞ்சு மணிக்கெலாம் இப்போ இருட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா குளிர் டைமில் ரொம்ப இதாக ஆகிடும். அதுக்கப்புறம் மேடம் பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்கள். இப்போது மாமியார் தூக்கிட்டு வராங்களா எப்படி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டு வந்தாலே அவள் அழகாக சிரிப்பாள். அது அவங்க அவங்க அப்பா வந்து அவளை பட்டு தங்கப்பட்டு தங்கப்பட்டு அப்படின்னு சொல்லுவார். அவர் கரெக்டாக அவர் கூப்பிட மாட்டார். ஒரு மாதிரி தங்கப்பட்டு ஒரு மாதிரி இழுத்து ராகமாக சொல்லுவார். அதை மாமியார் சொல்லி சிரிச்சுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மாமியார் கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு தோள் மேலே வச்சு தூக்கிட்டு போயிருந்தாங்க. எனக்கு பாப்பா மாமியார் எப்போல்லாம் தோள் மேலே தூக்குறாங்களோ எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வருமே. எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்பா அந்த அளவுக்கு நான் மிஸ் பண்ணுறேன். அப்பா எங்களையும் இப்படி தானே, நாங்கள் பம்பாயெல்லாம் அப்பா வேலை செஞ்சப்போ இந்த மாதிரி தான் தோள் மேலே வச்சு தூக்கிட்டு ஊர் சுற்றி காட்டுவார். அந்த டைமில் எனக்கு அப்பாவை ரொம்ப நான் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பா அது இல்லாத ஒரு நிமிஷம் எனக்கு இன்னுமே கஷ்டமாக தான் இருக்குது. அப்பா இல்லாத எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பா இன்னும் செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட நினைக்கவே முடியல. ஒரு அளவு ரொம்ப ஃபீலிங்காக கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆட்டுக்குட்டி பண்ணுற க்யூட்னஸை பாருங்களேன். அந்த நார்த்தங்காய் மரம் இருக்குல்ல, அது குட்டி குட்டி இலை ஒன்று இருக்கும். அந்த இலையை அந்த சின்ன ஆடு எப்படி பறித்து சாப்பிடுது பார்த்தீங்களா? இவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. மூணு பேர் காலையிலே பார்த்துருப்பீங்க அந்த சின்ன ஆடு எப்படி ஓடி குதிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க மூணு பேருமே, ரொம்ப சேட்டைங்க பாருங்கள். இப்போ குளிர் அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் வந்து வெயில் கொஞ்சம் அடித்த உடனே வெயில் கொஞ்சம் இனமாக இருக்கும். அதனால் வந்து வெயிலை பார்த்து மூணு பேர் வந்து படுத்துட்டாங்களே, இங்கே விளாண்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று உங்கள்கிட்ட நான் ஒன்று ஷேர் பண்ண நினைக்கிறேன். இவங்க மூணு பேருக்குமே ஏதாவது ஒரு பேர் வைக்கணும். உங்களுக்கு கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மூணு ஆட்டுக்குட்டிக்கும் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் மாமியார் என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு சொன்னால், அவங்க என்ன கிழமை பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இங்கே வந்து திங்கக்கிழமை வந்து திங்கக்கிழமை வந்து சொம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கலர் வந்து சொ திங்கக்கிழமை பிறந்துச்சு, அதில் ஒடியால சொம்பார்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை கலர் ஆடு இருக்குல்ல, அது வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்துச்சு, ஞாயிற்றுக்கிழமைக்கு ரவ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்குல்ல, இது வந்து புதன்கிழமை பிறந்துச்சு, புதன்கிழமை வந்து புதுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமியார் வந்து இது வந்து புதாரி புதாரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு க்யூட்டாக இருக்கும்.
இது வந்து பக்கத்து வீட்டு அக்கா பொண்ணு. இந்த நார்த்தங்காய் இருக்குல்ல, அது வந்து அக்கா பொண்ணு எப்படி பெருக்கிறான்னு மட்டும் பாருங்களேன். அவள் கைக்கு எட்டுது, ஆனால் அந்த அளவுக்கு நார்த்தங்காய் மரம் கீழே தொங்கிடுச்சு. அவள் பறிக்கிறது மட்டும் பாருங்க.
କ'ଣ କରୁଛ? ହୁଁ।
କପଡ଼ା ଖାଉଛି।
କମଳା ଖାଇବ ନା? ହୁଁ। ତାହେଲେ ପିଚା ଆ ଆ அவளுக்கு எட்ட மாடுது. அவ எப்படி இது பண்ணுறான்னு மட்டும் பாருங்களேன், க்யூட்டாக இருக்குல்ல. தொமை சாடு.
ଓଚ ମେନା ଆମ୍ବା ଆମଗେମ ଦେଖରାନ୍ତା।
சுவா பிடிச்சுவா, ஏ பிடிச்சுவா. ஹாய் கோணா, ஹாய் கோணா, பாய் பாய் கோணம்மா, ஏம்மா பாய் பாய் கோணா. ஆ, அவளை ஹாய் சொன்னால் பாய் பாய் சொல்லுவா. ம் சேட்டினே சேட்டினே. பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
பாப்பா விளாண்டது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உருளைக்கிழங்கு, கோவக்காய், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோசு இருந்துச்சுல்ல, அது மூணுமே சேர்த்து வேக வச்சு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலாம், கொஞ்சம் குழம்பு மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமியார் வந்து திரும்பி மருந்து அடிக்க தான் போயிருக்காங்க. இன்னொரு வயல் நிறையா இருக்குல்ல, அந்த வயலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது ஓரளவுக்கு வெந்துருச்சு, நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வடை சட்டி வச்சு நம்ம தாளிப்பு போட வேண்டியதான். மசாலாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயமே கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா நான் வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பு வந்து அடுப்பு கரெக்டாக இருக்குது. விறகு வந்து முடிஞ்சிச்சதுக்கப்புறம் நம்ம காட்டுக்கு போய் தான் விறகு எடுத்துகிட்டு வந்துடணுமே. மாமியாரும் கொஞ்சம் வேலை தான் இருக்காங்களா, அதுக்கு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் காட்டுக்கு போயிட்டு நம்ம விறகு எடுத்துகிட்டு வரணும். நம்ம காட்டில் விறகு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலுமே சீக்கிரமாக காயாது. அதனால காஞ்ச விறகா பார்த்தா நம்ம காட்டில் போய் எடுத்துகிட்டு வரணும். அடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்ணாக ரொம்ப எரிய ஆரம்பிக்குது தெரியுமா எனக்கு. பார்த்தீங்களா அடுப்பு இப்போ எப்படி ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு நான் ஊதி கீதி நான் பற்ற வைக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விறகு தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் பனி தண்ணியில் பனி தண்ணி வந்து உழுகுதுல்ல, அதில் வெளியில தான் வச்சுருக்கோம். அதிலே ஒரு மாதிரி இதாகிடுச்சு. கண்ணெலாம் ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு புகையில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த அடுப்பு எரிய வைக்கிறதுக்காட்டி எனக்கு. ஓரளவுக்கு இப்போ நான் ஊதி ஊதி அடுப்பை எப்படி எரிய வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு தீ வந்துருச்சு. மசாலா, மஞ்சள் தூள்லாம், அதுக்கப்புறம் மிளகா வந்து நான் முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன். மசாலா நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க என்ன மசாலா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. வரமிளகா, பூண்டு, கடுகு, ஜீரகம் இது எல்லாமே அரைச்சி தான் மசாலா. காரத்துக்காண்டி வரமிளகா சேர்த்துக்கிறேன். அதனால் வந்து நான் தனி மிளகாத்தூள் சேர்க்கல. மல்லித்தூள், மஞ்சள்தூள் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுக்கலாம், ஓகேவா? மஞ்சத்தூள், மல்லித்தூள் நான் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதையுமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். பாப்பா வந்து தூங்க வெளில தான் நான் தூங்க வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நைட்டு ஜுரம் கொஞ்சம் விட்டுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு நைட்டு ஒரு ஒரு மணிக்கெலாம் ரொம்ப ஜுரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. விட்டு விட்டு பாப்பாவுக்கு ஜுரம் அடிக்குது. அதுக்கப்புறம் அவளுக்கு காலையிலே நான் மெடிசன் மெடிசன் கொடுத்தேன். இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கா பாருங்கள். வீட்டுக்குள்ளே தான் நான் தூங்க வச்சுருப்பேன். அவள் எந்திரிச்சி அலண்டு அலண்டு அழுகுறாளா. அவள் எழுந்து பார்த்தோன்னே யாராவது ஒருத்தவங்க இருக்கணுமே அவள் பக்கத்தில், யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுருவா. அதனால் நான் வெளியே தூங்க வச்சுருக்கேன். எனக்குமே கொஞ்சம் வேலை இருக்குதுல்ல. பாப்பா உள்ளே இருந்தால் போய் அடிக்கடிக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது. வெளில இருந்தாலும் நான் அப்படி பார்த்துக்கிட்டே வேலை செஞ்சிருவேன்ல. அதுக்காண்டி நான் பாப்பா வெளில தூங்க வச்சிட்ருக்கேன். எனக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் குளிர் சீசன் தான், மாறி மாறி ஜுரம், சளி, அதுக்கப்புறம் அந்த மாதிரி மாறி மாறி வரும் தான். இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் சின்ன குழந்த தான். அவள் வாயை திறந்து எனக்கு இந்த மாதிரி ஜுரம் அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு வர அளவுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாவது பாப்பா உடம்பு சரியாமல் இருக்கிறது. ஓகே, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாப்பா சைடில் தூங்கிட்டு தான் இருக்கான்னு எந்திரிக்கல. இந்த இடம் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயுமே க்ளீன் பண்ணி நான் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வாசலை மட்டும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் போய் குளிக்க போனதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகேவா? குளிச்சுட்டு நான் சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாப்பாவுக்கு உடம்பு சரியாக இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் உட்காந்துருக்கோம். ரொம்ப வெயில் அடிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.